Siddharth அப்படின்னாவே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது. அவர் வந்து ரொம்ப ஓவராக பேசுவார், வெளிப்படையாக பேசுகிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பில்டப் பண்ணுவார் அப்படிங்கிறத தான் வந்து ரசிகர்கள் விமர்சனமாக வைக்கிறாங்க. குறிப்பாக அவருடைய ஹேட்டர்ஸ்னு வச்சுக்கலாம், எல்லா ரசிகர்களும் நம்ம சொல்ல முடியாது. அது வந்து என்ன ஆயிரும்னா சித்தார்த்தோட படத்துக்கே பிரச்சனையாக முடிஞ்சிருக்கும். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெளிவந்த அவருடைய சித்தா படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். அந்த படத்தை எல்லா சென்டர்லையும் மக்கள் பார்த்து கொண்டாடினாங்க. சித்தார்த் தமிழ் நடித்து ஒரு தனியாக நடித்த ஒரு முழுமையான வெற்றி படம் அப்படின்னா அது வந்து சித்தாவை சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட சித்தா படத்துக்கு அப்புறம் அவர் நடித்த indian 2 படம் வந்துச்சு. அந்த படத்தோட ப்ரொமோஷனில் சித்தார்த்தோட பேச்சு நிறைய பேரை கொஞ்சம் கடுப்பேத்திச்சு. ஏன்னா பாசிட்டிவாக பேசுகிற பேரில் வந்து படத்துக்கு பயங்கர பில்டப் கொடுத்துட்டாரு. ஸோ படம் நல்லா இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே சித்தார்த்தை பயங்கரமாக எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சாங்க. ஸோ இது தெரிஞ்சதால என்னவோ தெரியல, சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கூட சொல்லியிருந்தாரு, நான் இனிமேல் எந்த படத்தையும் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு பிடிச்சிருக்க படம் ஆடியன்ஸுக்கு பிடிச்சிக்கணும்னு அவசியம் இல்லை, எனக்கு பிடிக்காத படம் ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்கனால நான் நிறையா மாறிட்டேன் அப்படிலாம் சொல்லியிருந்தாரு. இதோ இப்போ நம்ம 8 தோட்டாக்கள் இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் இயக்கத்தில் அவர் ஒரு படம் நடிச்சிருக்காரு, 3BHK அப்படிங்கிற படம். Sarathkumar அப்பாவாகவும் சித்தார்த் மகனாகவும் இவரோட அம்மாவாக தேவயானியும் தங்கையாக குட் நைட் மிதாவும் நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த போஸ்டர்ஸ் ஆகட்டும் டீசர் ட்ரையல் ஆகட்டும் ரொம்பவே நெகிழ்வை தருது அப்படின்னு தான் சொல்லணும். அட்டகாசமான இன்னொரு டூரிஸ்ட் ஃபேமிலி படம்பா அப்படிங்கிற அளவுக்கு இந்த படம் பாசிட்டிவிட்டியை கிளப்பியிருக்கு. இப்போ இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸில் வந்து பிரம்மாண்டமாக நடத்துனாங்க. அப்போது நம்ம மாரி செல்வராஜ், நம்ம ஜெயம் ரவி என்கிற ரவிமோகன், டூரிஸ்ட் ஃபேமிலி இயக்குனர் அபிஷன் ஜீவிந்த், கொட்டுக்காளி இயக்குனர் வினோத் ராஜ், அயலான் படத்தின் இயக்குனர் ரவிக்குமார், அப்புறம் அயலி முத்துக்குமார் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில் பேசின சித்தார்த் என்ன சொல்றேன்னா, இப்படி ஒரு நல்ல படம் எனக்கு 40வது படமாக அமைஞ்சிருக்கு. முதல் படத்தில் என்னோட வெற்றிக்காக என்னுடைய அப்பா அம்மா எனக்காக நிறைய பண்ணாங்க. இப்போது இது என்னுடைய 40வது படம், நல்லா இருக்கணும்னு தயாரிப்பாளர் அருண் விஸ்வா, இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் நிறைய பண்ணியிருக்காங்க. என்னை பற்றி எனக்காக இங்கே நிறைய பேர் பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் இந்த படத்தை பார்த்துட்டு யார் என்ன சொல்கிறாங்க, படம் ஓடுதா இல்லையா அப்படிங்கிற எல்லாம் தாண்டி படத்தை பார்த்துட்டு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம நல்ல படம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதி வந்திருக்கு. ஸோ நிச்சயமாக இந்த படம் பார்க்குறவங்களுக்கும் ஒரு மன நிறைவை தரும் படமாக அமையும்னு நான் வந்து உறுதியாக நம்புகிறேன் அப்படின்னு ரொம்ப நெகிழ்வாக பேச எல்லாருமே அந்த அரங்கத்தில் கண் கலங்கிட்டாங்க. ஸோ ஒரு சித்தா மாதிரி இன்னும் சித்தாவிட ஒரு பெரிய ஹிட் படமாக நம்ம ஸ்ரீகாந்துக்கு, சித்தாவிட பெரிய படமாக நம்ம சித்தார்த்துக்கு இந்த 3BHK படம் அமையும்னு நம்ம நம்புவோம்.